இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தமிழ்நாடு கிட்டத்தட்ட கொலை களமாக மாறிவிட்டதா? தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டிற்கு பெயர் வைத்ததற்கு பதிலாக இனி தமிழ்நாட்டிற்கு கொலை நாடு என்று பெயர் வைத்து விடுவார்களோ என்று அச்சப்படுகின்ற வகையில் தமிழகத்தில் தினந்தோறும் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் திட்டமிட்ட கொலைகள். அது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் கூறியிருப்பது என்னவென்று பார்த்தால், மதுரை அருகே திமுக நிர்வாகியின் உறவினர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். சிறையிலிருந்து தீட்டப்பட்ட சதியை கூட தடுக்க முடியாமல் குரட்டை விட்டு தூங்கும் திமுக அரசு. மதுரை திருப்பரங்குன்றத்தை அடுத்த தக்கன் குளத்தை சார்ந்த காளீஸ்வரன் என்ற ரவுடி நள்ளிரவில் அவரது வீட்டு வாயிலில் வைத்து கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் திட்டமிட்ட படுகொலைகள் நடக்காத நாளே இல்லை என்று கூறும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்து வரும் நிலையில் அதை தடுக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. கொலை செய்யப்பட்ட காளீஸ்வரன் மதுரை மாநகர திமுக நிர்வாகி வி கே குருசாமியின் உறவினர். அவர் மீது கொலை, கொள்ளை முயற்சி உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. காளீஸ்வரனுக்கும் அவரது எதிர்குழுவினருக்கும் இடையே தொடர்ந்து நடந்து வரும் மோதலில் இதுவரை பதினைந்துக்கு மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகவே இந்த படுகொலையும் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. காளீஸ்வரனின் எதிரிகள் சிறையில் இருந்தபடியே சதித்திட்டம் தீட்டி இந்த கொலையை நடத்தி இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கொலைகள் நடக்கும் போதெல்லாம் அவை தனிப்பட்ட காரணங்களுக்காக நடத்தப்பட்டது என்றும் கொலையாளிகளை விரைவாக கைது செய்துவிட்டோம் என்றும் கூறி சிக்கலை திசை திருப்புவதையே திமுக அரசு வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. ஆனால் காளீஸ்வரன் விவகாரத்தில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது தெரிந்தும் கூட சிறையிலிருந்து தீட்டப்பட்ட சதி திட்டத்தை முறியடிக்க முடியாமல் திமுக அரசு படு தோல்வி அடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சராசரியாக நாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு படுகொலைகள் வீதம் திமுக ஆட்சிக்கு வந்த நாலு ஆண்டுகளில் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு படுகொலைகள் நடந்துள்ளன. இந்த எண்ணிக்கை அச்சமூட்டும் வகையில் இருக்கிறது, கவலை அளிக்கும் வகையில் இருக்கிறது. இருந்த போதிலும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்களை தடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாமல் திமுக அரசு குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறது. இனியாவது திமுக அரசு அதன் உறக்கத்தை கலைத்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமா என்று கோபம் கொப்பளிக்க தன்னுடைய அறிக்கையிலே பதிவு செய்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் சொன்ன கூற்றுக்கேற்பவே நேற்று மதுரையில், அதற்கு முந்தைய தினம் வேறொரு பகுதியில், அதற்கு முந்தைய நாள் ஈரோட்டில் மகிழுந்தில் சென்று கொண்டிருந்த ஒரு ரவுடியை தாக்கி படுகொலை செய்திருக்கிறார்கள். அது எப்படி கொடூரமாக காருக்குள்ளேயே வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். அவருடைய மனைவியின் கண்ணெதிரிலேயே கொலை செய்திருக்கிறார்கள். அவர் பெயர் ஜான். அவர் சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையத்தை சார்ந்தவர். கிச்சிப்பாளையத்தில் இந்த ஜான் என்பவருக்கும் செல்லதுரை என்பவருக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்திருக்கிறது. இந்த ஜான் என்பவர் ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு செல்லதுரை என்பவரை ஏற்கனவே கொலை செய்திருக்கிறார். அந்த வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜான் ஜாமீன் தான் வெளியில் இருக்கிறார். இவர் ஈரோடு போகின்ற வழியில் திட்டம் போட்டு செல்லதுரையை சார்ந்தவர்கள் பட்டப்பகலில் நடு ரோட்டில் ஜான் அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் இதை போல மாஃபியா கும்பல்கள், ரவுடிகள், கேடிகள் இவர்களுடைய கொட்டம் அதிகமாகிவிடும், அவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிடும், அவர்கள் நடத்துகின்ற கோர தாண்டவம் அதிகமாகிவிடும் என்ற ஒரு பேச்சு இன்றைக்கும் இருக்கிறது. அதை நிரூபிக்கின்ற வகையில் தான் திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது தேடி தேடி ரவுடிகளை என்கவுண்டர் போட்டார்கள். என்கவுண்டரில் பல ரவுடிகள் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது கொல்லப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியில் ரவுடிகளுக்குள்ளேயே என்கவுண்டர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. பல முறை அறிவுறுத்தியும் கூட இப்பொழுது திமுக ஆட்சியில் வெளியிலிருந்து திட்டம் போட்டால்தான் பிரச்சனை, போலீஸ் நிலையத்திற்குள் இருந்தே கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு திமுக நிர்வாகியின் உறவினருக்கு நடந்த கொலையே இந்த திமுக ஆட்சியால் தடுக்க முடியவில்லை. அதுவும் திமுகவின் முக்கிய நிர்வாகி, அதுவும் அவர்களுக்குள் ஏற்கனவே மாறி மாறி கொலை செய்து பதினைந்து படுகொலைகள் நடந்திருக்கிறது. இருந்தும் கூட அதில் சரியான நடவடிக்கை எடுக்காமல் ஏன் நடக்கிறது என்று பார்த்து சீர்தூக்கி அப்படி மீண்டும் கொலைகள் நடக்காமல் இருப்பதற்காக சட்டம் ஒழுங்கை காப்பாற்றாமல் தமிழ்நாட்டிலே சாராயம் விற்கின்ற வேலையை மட்டும் திமுக அரசு சரியாக செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி இருக்குமானால் பாரதி சொன்ன ஒரு பாடல்தான் நினைவுக்கு வருகிறது. பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் என்றான். அதை போலத்தான் இன்றைக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.